அனைவருக்கும் வணக்கம். மேஷம் ராசி நண்பர்களே, இந்த பதிவில் வந்து என்ன தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய மேஷம் ராசி கூட பொருந்தக்கூடிய பரணி நட்சத்திரம் 1 முதல் 4 பாதங்களில் பிறந்தவர்களுக்கு இந்த மார்கழி மாதம் ராசி பலன்படி எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்ற தகவல் பற்றி பார்க்க போகிறோங்க. உங்கள் அனைவரையும் யூடியூப் சேனல் வாயிலாக சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம் நண்பர்களே. உங்களால் முடியும் அப்படின்னா அந்த பதிவு வந்து முழுமையாக பார்த்து பயனடைங்க அப்படின்ட்டு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோங்க. அது மட்டுமல்லாது நீங்கள் நம்ம சேனலுக்கு இதுதான் முதல் தடவை வருகை தந்திருக்கீங்க அப்படின்னாலும் நம்ம சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பக்கத்தில் இருக்கின்ற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஃபியூச்சரில் நம்ம வந்து மேஷம் ராசி பரணி நட்சத்திரம் பற்றி எந்த ஒரு பதிவு போட்டோம் அப்படின்னாலும் நோட்டிஃபிகேஷன் வழியாக இமீடியட்டாக உங்களுக்கு தகவல் வந்து தெரியப்படுத்த முடியுங்க. இப்போது மேஷம் ராசி அப்படின்றது பொதுவாகவே நம்மளுடைய காலபுருஷ தத்துவப்படி முதல் ராசியாக வருவீங்க. மேலும் சர ராசிகளில் முதல் ராசி மேஷம் ராசிங்க. அது மட்டும் அல்லாது நெருப்பு தத்துவ ராசி நம்மளுடைய மேஷம் ராசிங்க. மேலும் பரணி நட்சத்திர நண்பர்கள் 4 பாதத்து நண்பர்களுமே நிரந்தரமாக நம்மளுடைய மேஷம் ராசி கூட தான் பொருந்துவீங்க. மேஷம் ராசியோட அதிபதி செவ்வாய் பகவான் மற்றும் பரணி நட்சத்திர நண்பர்கள் 4 பாதத்து நண்பர்களுக்குமே அதிபதி வந்து நம்மளுடைய சுக்கிர பகவான் அப்படின்னு கூடிய காரணத்தினால நம்மளுடைய பரணி நட்சத்திர நண்பர்கள் வேண்டி வணங்கண்டிய கடவுள் வந்து விஷ்ணு பெருமானுங்க. உங்களுக்கு எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்பெல்லாம் உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய விஷ்ணு பெருமான் கோயிலுக்கோ அல்லது ராமர் கோயிலுக்கோ அல்லது ஆஞ்சநேய பெருமான் கோயிலுக்கோ வந்து ஒவ்வொரு வாரம் சனிக்கிழமை காலையிலையோ அல்லது மாலையிலையோ போயிட்டு ரெகுலராக கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இந்த மாதிரி நீங்கள் செய்து வருகின்ற ஒரு காரணத்தினால உங்களுடைய பாடியில் வந்து ஒரு நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷன் ஏற்படுங்க. அதன் காரணமாக வந்து இனி இந்த மார்கழி மாதத்தில் உங்களுக்கு எந்த ஒரு பெரிய இன்னல்கள் ஏற்பட்டது அப்படின்னாலும் அதுலேருந்து எளிதாக தீர்வு காண்பதற்கு உங்களுக்கு ஒரு நல்ல யுக்தி வந்து கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இந்த மார்கழி மாதம் ஆரம்பத்திலே உங்களுக்கு ராகு வந்து அற்புதமான இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய 12வது வீடுன்னு சொல்லக்கூடிய மறைவு ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக வந்து பங்கு சந்தையில் பணத்தை முதலீடு பண்ணணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்கள் நீங்கள் எதிர்பார்த்த வந்து பங்கு சந்தையில் பணத்தை முதலீடு செய்வதற்கும் இந்த மார்கழி மாதம் வந்து ஒரு அற்புதமான சிறந்த மாதமாக நம்மளுடைய பரணி நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க. மேலும் இப்போ பங்கு சந்தை அப்படின்றது இதுவும் ஒரு வகையான சூதாட்ட களம் அப்படின்ட்டு நம்ம எல்லாருக்குமே தெரியுங்க. அதனால் வந்து நீங்கள் எந்த அளவுக்கு கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக இருக்கீங்களோ நிதி விஷயத்தில் அந்தளவுக்கு வந்து உங்களுக்கு நஷ்டம் எதுவுமே ஏற்படாது. அது மட்டுமல்லாது பங்கு சந்தையை பொறுத்த வரைக்கும் லாபம் வந்தாலும் ஃபுல்லாகவே உங்களை மட்டும்தான் சேரும். அதே சமயம் நஷ்டம் வந்தாலும் உங்களை மட்டும்தாங்க சேரும். அதனால் வந்து எந்த அளவுக்கு நீங்கள் முன்னெச்சரிக்கையாக நீங்கள் பணத்தை முதலீடு பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு 100% உங்களுக்கு நிதி இழப்புகள் எதுவுமே ஏற்படாது. மேலும் தற்சமயம் வந்து கேது அப்படின்னு சொல்லக்கூடிய மற்றொரு சர்ப்ப கிரகம் வந்து உங்களுடைய 6வது வீடுன்னு சொல்லக்கூடிய ருணரோக சத்ருஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. எப்பவுமே வந்து பாவகிரகங்களோ அல்லது சர்ப்ப கிரகங்களோ வந்து நம்மளுடைய 3, 6, 10 அல்லது 11 ஆகிய உபஜய ஸ்தானங்களான முயற்சி ஸ்தானங்கள் மற்றும் வெற்றி ஸ்தானத்தில் அமர்ந்தாங்க அப்படின்னா நீங்கள் எதிர்பார்த்ததோட உங்களுக்கு சிறந்த நல்ல பலன்கள் கிடைக்கும் அப்படின்றது ஐதீகங்க. இப்போ கேது வந்து உங்களுடைய 6வது வீடுன்னு சொல்லக்கூடிய ருணரோக சத்ருஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காரு. இதன் காரணமாக வந்து இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து ஒரு சில நாட்களாக வந்து நீங்கள் அவ்வப்போது சிறிதளவில் வந்து கண் வலி அல்லது பல் வலி அல்லது பைல்ஸ் சம்மந்தப்பட்ட பிரச்சனையால் அவதிக்குள்ள இருந்திருக்கீங்க அப்படின்னாலும் நீங்கள் இப்போ இமீடியட்டாக ஒரு நல்ல டாக்டர் கன்சல்ட் பண்ணீங்க அப்படின்னா 100% வந்து இந்த பிரச்சனையிலேருந்து நீங்கள் எளிதாக விடுதலை பெறுவதற்கும் இந்த மார்கழி மாதம் வந்து ஒரு நல்ல சிறந்த மாதமாக நம்மளுடைய மேஷம் ராசி பரணி நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் தற்சமயம் வந்து சுக்கிரன் வந்து உங்களுடைய ஏழாவது வீடுன்னு சொல்லக்கூடிய மனைவி ஸ்தானம், கலசர ஸ்தானம் மற்றும் கூட்டாளி தொழில் ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இந்த இடம் சுக்கிரனுக்கு நல்லதான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நல்லது தாங்க. ஒரு சில நண்பர்கள் வந்து உங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கும் அவ்வப்போது வந்து சிறிதளவில் கருத்து மோதல்கள் ஏற்பட்டு வந்திருப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்கலாங்க. இப்போது நீங்கள் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கிட்ட கொஞ்சம் மனதை அமைதிப்படுத்திட்டு சைலண்டாக பேசி பார்த்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கும் ஏற்பட்டிருக்கின்ற மன சங்கடங்கள் அனைத்துமே விலகிட்டு உங்களுடைய ஃபேமிலி லைஃப்பை பொறுத்த வரைக்கும் மிக சிறப்பாக நல்லபடியாக நடைபெறுவதற்கும் இந்த மார்கழி மாதம் வந்து ஒரு அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக நம்மளுடைய மேஷம் ராசி பரணி நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் தற்சமயம் வந்து செவ்வாய் மற்றும் புதன் ஆகிய இரண்டு கோள்களுமே உங்களுடைய எட்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய ஆயுள் ஸ்தானம், கடன் ஸ்தானம் மற்றும் வம்பு வழக்கு ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காங்க. இந்த இடம் வந்து நம்மளுடைய செவ்வாய்க்கு ரொம்பவே உகந்த ஒரு அற்புதமான இடம் தாங்க. இதன் காரணமாக இப்போ ஒரு சில நண்பர்களுக்கு வந்து நீண்ட காலமாக உங்களுக்கு வந்து சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் விஷயமா நீங்கள் வந்து கோர்ட் கேஸ்ன்னு கூட போயிட்டு வந்துட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி இருக்கின்ற பிரச்சனைகள்ல வந்து உங்களுக்கு ஒரு நல்ல சாதகமான தீர்ப்பு கிடைப்பதற்கும் இந்த மார்கழி மாதம் வந்து ஒரு நல்ல சிறந்த மாதமாக நம்மளுடைய மேஷம் ராசி பரணி நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து தற்சமயம் நீங்கள் ஒரு ரியல் எஸ்டேட் துறையில் இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. அந்த மாதிரி ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கின்ற நண்பர்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்தோன்னா வந்து மேலும் மேலும் ஒரு நல்ல உயரத்திற்கு ரீச் ஆவதற்கும் இந்த மார்கழி மாதம் வந்து ஒரு அற்புதமான கனிந்து வரக்கூடிய மாதமாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக பொருத்தமாக இருப்பதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. ஒரு சில நண்பர்கள் வந்து உங்களுடைய வீட்டில் இருக்கின்ற பிள்ளைகளின் பெயர்லையோ அல்லது வந்து உங்களுடைய வாழ்க்கை துணையின் பெயர்லையோ அல்லது உங்களுடைய பெயர்லையோ வந்து புதிதாக சொத்து வாங்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. அந்த மாதிரி நினைக்கின்ற நல்ல ஆசைகள் அனைத்துமே உங்களுக்கு சாத்தியப்படக்கூடிய வகையில் வந்து இந்த மார்கழி மாதம் ஒரு அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக நம்மளுடைய மேஷம் ராசி பரணி நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. மேலும் சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் வந்து உங்களுடைய ஒன்பதாவது வீடுன்னு சொல்லக்கூடிய தந்தை ஸ்தானம் மற்றும் பாக்கிய ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. ஸோ பொதுவாகவே சூரியன் அப்படின்னா தந்தையை தான் குறிக்கும். இதன் காரணமாக வந்து இப்போ ஒரு சில நண்பர்களுக்கு வந்து உங்களுக்கும் உங்களுடைய தந்தைக்கும் அவ்வப்போது வந்து சிறிதளவில் இதுக்கு முன்னாடி கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டிருந்தது அப்படின்னாலும் இனி இந்த மார்கழி மாதம் ஆரம்பத்திலேருந்தே இந்த கருத்து வேறுபாடுகள் அனைத்துமே கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பிக்குங்க. இனி உங்களுடைய ஃபேமிலி லைஃப் வந்து நீங்கள் எதிர்பார்க்கின்றன வந்து மகிழ்ச்சிகரமாக நடைபெறுவதற்கும் இது ஒரு நல்ல உகந்த மாதமாக நம்மளுடைய பரணி நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க.
மேலும் ஒரு சில நண்பர்களுக்கு வந்து உங்களுடைய தந்தை வழி சைடு சொந்தங்களுக்கும் உங்களுக்கு வந்து அவ்வப்போது வந்து சிறிதளவில் கருத்து மோதல்கள் ஏற்பட்டு வந்திருப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்கலாம் நண்பர்களே. நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுடைய மனதை அமைதிப்படுத்திக்கிட்டு எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் பொறுத்து போகிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து தேவையற்ற கருத்து மோதல்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த மார்கழி மாதம் வந்து ஒரு அற்புதமான சிறந்த மாதமாக நம்மளுடைய மேஷம் ராசி பரணி நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் சற்று அதிகமாக ஏற்படுங்க. மேலும் தற்சமயம் வந்து சனீஸ்வரர் வந்து உங்களுடைய 11வது வீடுன்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காரு. நம்ம இப்பதான் சொல்லியிருந்தோம், எந்த ஒரு மறைவு ஸ்தானமான 3, 6, 10 அல்லது 11 ஆகிய இடங்கள்ல வந்து எந்த ஒரு பாவகிரகமோ அல்லது சர்ப்ப கிரகமோ அமர்ந்தாங்க அப்படின்னாலும் நம்ம எதிர்பார்த்ததோட நமக்கு நிறைய நல்ல பலன்கள் கிடைக்கும் அப்படின்ட்டு இப்போ சனீஸ்வரர் உங்களுடைய 11வது வீடுன்னு சொல்லக்கூடிய மூத்த சகோதர சகோதரிகள் ஸ்தானமான லாபஸ்தானத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான காரணத்தினால இப்போ ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுக்கும் உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளுக்கும் அவ்வப்போது சிறிதளவில் கருத்து மோதல்கள் எதனா ஏற்பட்டிருந்தது அப்படின்னாலும் நீங்கள் ஒரு தடவை மனதை அமைதிப்படுத்திக்கிட்டு கொஞ்சம் சைலண்டாக போயிட்டு அவங்க கிட்ட பேசி பார்த்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு இது நாள் வரைக்கும் ஏற்பட்டிருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் அனைத்துமே விலகிட்டு உங்களுடைய ஃபேமிலி லைஃப்பை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்தோன்னா வந்து மிக சிறப்பாக நடைபெறுவதற்கும் இந்த மார்கழி மாதம் வந்து ஒரு நல்ல சிறந்த மாதமாக நம்மளுடைய மேஷம் ராசி பரணி நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. மேலும் இப்போது நிறைய நண்பர்கள் வந்து தொழில் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. நீங்கள் எந்த ஒரு நல்ல சுய தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் நீங்கள் எதிர்பார்க்கின்றோன்னா உங்களுக்கு லாபம் சற்று கூடுதலாகவே கிடைப்பதற்கும் இந்த மார்கழி மாதம் வந்து ஒரு அற்புதமான கனிந்து வரக்கூடிய மாதமாக நம்மளுடைய மேஷம் ராசி பரணி நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக ஒரு நல்ல அயல்நாட்டு உத்தியோகத்துக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க. ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தினால உங்களுக்கு வந்து விசா ப்ராசஸிங் மற்றும் பாஸ்போர்ட் கிடைப்பதில் கொஞ்சம் காலதாமதம் ஏற்பட்டு இருந்திருக்கலாங்க. இப்போ நீங்கள் மறுபடியும் வந்து பாஸ்போர்ட்காக அப்ளை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ரொம்பவே கூடிய சீக்கிரத்தில் கிடைச்சிரும். அதற்கப்புறமா விசாக்காக அப்ளை பண்ணீங்க அப்படின்னா ரொம்பவே கூடிய சீக்கிரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கின்றோன்னு வந்து நீங்கள் அயல்நாட்டுக்கு சென்று உத்தியோகம் செய்வதோ அல்லது வந்து அயல்நாட்டுக்கு சென்று செட்டில் ஆவதற்கும் இந்த மார்கழி மாதம் வந்து ஒரு நல்ல சிறந்த மாதமாக நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க. மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து தற்சமயம் நீங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கக்கூடிய இடத்துலேயே வந்து ஒரு சேலரி ஹைக்காகவோ அல்லது வந்து சேலரி ஹைக்கோடும் சேர்ந்து ப்ரொமோஷனுக்காகவோ நீண்ட காலமாக எதிர்பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி எதிர்பார்க்கின்ற நண்பர்களுக்கும் நீங்கள் எதிர்பார்க்கின்ற மாதிரி உங்களுக்கு தகுந்த மாதிரி சேலரி ஹைக்கும் ப்ளஸ் அது கூடயே வந்து ப்ரொமோஷனும் கொஞ்சம் பாசிபிளாக கிடைப்பதற்கும் இந்த மார்கழி மாதம் வந்து ஒரு நல்ல சிறந்த மாதமாக நம்மளுடைய மேஷம் ராசி பரணி நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க. மேலும் அது மட்டுமல்லாது இப்போ உங்களுக்கு குரு பகவான் வந்து உங்களுடைய ராசியில் அமர்ந்துக்கிட்டு ஜென்ம குருவாக அமர்ந்துக்கிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து இப்போ ஒரு சில நண்பர்களுக்கு சமுதாயத்தில் இருக்கின்ற மிகப்பெரிய நபர்களுடைய தொடர்பு கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. அவங்களுடைய தொடர்பு மூலமாக நீங்கள் எதிர்பார்த்தோன்னா உங்களுடைய லைஃப்ல வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஒரு நல்ல முன்னேற்ற பாதை நோக்கி செல்வதற்கும் இந்த மார்கழி மாதம் ஒரு அற்புதமான கனிந்து வரக்கூடிய மாதமாக நம்மளுடைய மேஷம் ராசி பரணி நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து கண்டிப்பாக அதிகரிக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் தற்சமயம் குரு பகவான் வந்து தான் இருக்கின்ற இடத்துல இருந்து உங்களுடைய ஐந்தாவது வீடுன்னு சொல்லக்கூடிய பிள்ளைகள் ஸ்தானமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்த்துக்கிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து இப்போ ஒரு சில தாய்மார்கள் ரொம்ப மனக்கவலையோடு இருக்கீங்க. சரி, எங்களுக்கு திருமணம் ஆயிட்டு ஒரு சில வருடங்கள் ஆயிடுச்சுங்க, இன்னும் கூட எங்களுக்கு வந்து பிள்ளைகள் வறுமை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி இருக்கின்ற தாய்மார்கள் வந்து இப்போ நீங்கள் விடாத முயற்சி பண்ணீங்க அப்படின்னாலே நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமா உங்களுக்கு தகுந்த மாதிரி பிள்ளைகள் வரம் வந்து ரொம்பவே கூடிய சீக்கிரத்தில் கிடைப்பதற்கும் இந்த மார்கழி மாதம் வந்து ஒரு அற்புதமான உகந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் தாய்மார்களே. மேலும் இப்போ நீங்கள் செய்ய வேண்டிய இன்னொரு சின்ன விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களால் முடியும் அப்படின்னா ஒரு தடவை உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு அதற்கப்புறமா வந்து நீங்கள் பிள்ளைகள் வரத்துக்காக முயற்சி பண்ணுங்கள். 100% வந்து உங்களுக்கு பிள்ளைகள் வரம் 100க்கு 100% சாத்தியப்படுவதற்கும் இந்த மார்கழி மாதம் வந்து ஒரு அற்புதமான உகந்த மாதமாக நம்மளுடைய மேஷம் ராசி பரணி நட்சத்திர தாய்மார்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுங்க. நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமா வந்து அடுத்த ஒரு வருட காலத்திற்குள்ள ஒரு குழந்தையாகவோ அல்லது இரட்டையர்களாகவோ நீங்கள் ஈன்றெடுப்பதற்கும் வாய்ப்புகள் வந்து கண்டிப்பாக அதிகரிக்கும். மேலும் நீங்கள் படிக்கின்ற மாணவர்களாக இருந்தீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு படிப்பில் இன்கேஸ் எது நாள் வரைக்கும் அவ்வப்போது வந்து சிறிதளவில் கொஞ்சம் மந்தத்தன்மை காணப்பட்டிருந்தது அப்படின்னாலும் நீங்கள் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி படிச்சிங்க அப்படின்னாலே நீங்கள் படிக்கின்ற விஷயங்கள் அனைத்துமே உங்களுடைய மனதில் நின்றுட்டு இன்னும் நீங்கள் எதிர்கொள்ளவிருக்கும் பப்ளிக் எக்ஸாம்ஸில் வந்து நல்ல மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணுவதற்கும் இந்த மார்கழி மாதம் வந்து ஒரு நல்ல சிறந்த மாதமாக நம்மளுடைய மேஷம் ராசி பரணி நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ வந்து குரு பகவான் வந்து தான் இருக்கின்ற இடத்துலேருந்து உங்களுடைய ஒன்பதாவது வீடுன்னு சொல்லக்கூடிய தந்தை ஸ்தானம் மற்றும் பாக்கிய ஸ்தானத்தை பார்த்துக்கிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து இப்போ ஒரு சில நண்பர்களுக்கு வந்து இது நாள் வரைக்கும் திருமணமே எங்களுக்கு நடக்கலைங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மனக்கவலையோடு இருக்கீங்க. அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்கள் இப்போ நீங்கள் விடாத முயற்சி பண்ணீங்க அப்படின்னாலே உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல வரன் கூடிய சீக்கிரத்தில் அமைவதற்கும் இந்த மார்கழி மாதம் வந்து ஒரு அற்புதமான உகந்த மாதமாக நம்மளுடைய மேஷம் ராசி பரணி நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் சற்று அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் இப்போ ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுடைய பர்சனல் பட்ஜெட்டில் கிரக தோஷங்கள் இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் உங்களுடைய பர்சனல் பட்ஜெட்டில் இருக்கின்ற கிரக தோஷங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு தடம் வந்து பரிகாரம் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே ரொம்பவே கூடிய சீக்கிரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக வந்து ஒரு நல்ல வரன் அமைவதற்கும் இந்த மார்கழி மாதம் வந்து ஒரு அற்புதமான சிறந்த மாதமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க. மேலும் இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து ஆல்ரெடி கூட்டு தொழில் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க.
உங்களுக்கும் உங்களுடைய பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ்க்கும் அவ்வப்போது வந்து சிறிதளவில் கருத்து மோதல்கள் ஏற்பட்டு வந்திருப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்கலாங்க. இப்போ நீங்கள் எந்த அளவுக்கு கொஞ்சம் மனதை அமைதிப்படுத்திக்கிட்டு எல்லா விஷயத்துலையும் வந்து கொஞ்சம் சைலண்ட்டாக பொறுத்து போகிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுடைய பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு பெரிய லெவல் பாதிப்புகளும் ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த மார்கழி மாதம் நிச்சயமாக சாத்தியப்படக்கூடிய அற்புதமான மாதமாக நம்மளுடைய மேஷம் ராசி பரணி நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் சற்று அதிகமாக ஏற்படுங்க. மேலும் அது மட்டுமல்லாது இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக வீட்டில் இருந்தபடியே வந்து ஒரு சின்ன ஓன் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்களும் நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக வந்து வீட்டில் இருந்தபடியே வந்து சிறிதாக ஒரு ஓன் பிஸ்னஸ் ஸ்டார்ட் செய்வதற்கும் இந்த மார்கழி மாதம் வந்து ஒரு அற்புதமான நல்ல சிறந்த மாதமாக நம்மளுடைய மேஷம் ராசி பரணி நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. மேலும் இப்போ நீங்கள் சீனியர் சிட்டிசனாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அவ்வப்போது சிறிதளவில் வந்து பிபி மற்றும் சுகர் லெவல்ஸ் வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அனைவருக்குமே கிடையாதுங்க. ஒரு சில பெரியவர்களுக்கு இந்த மாதிரி நடைபெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதிரி உங்களுக்கு வந்து பிபி சுகர் இதெல்லாமே கண்ட்ரோலில் இருக்கான்னு சொல்லிட்டு அப்பப்போ வந்து ஒரு மாதத்திற்கோ அல்லது 2 மாதத்திற்கோ ஒரு முறை வந்து டாக்டர் கிட்ட கன்சல்ட் பண்ணிகிட்டே வந்தீங்க அப்படின்னாலே 100% 100 வயது வரைக்கும் நீங்கள் ஆரோக்கியமாக வாழ்வதற்கும் இந்த மார்கழி மாதம் ஒரு அற்புதமான ஆரம்ப மாதமாக நம்மளுடைய பரணி நட்சத்திர சீனியர் சிட்டிசன்ஸ்க்கு மிக சாத்தியமாக பொருந்துவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. மேலும் இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய பலன்கள் அனைத்துமே வந்து பார்த்தீங்கன்னா கோச்சார ரீதியான பொது பலன்கள் மட்டும்தாங்க. ஏன்னா இது யாருடைய பர்சனல் பட்ஜெட்டையும் வெரிஃபை பண்ணி சொன்ன பலன்கள் கிடையாது. இன்கேஸ் உங்களுக்கு இப்போ நம்ம சொல்லக்கூடிய பலன்கள் நடக்கலை அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் யோசிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் இமீடியட்டாக உங்களுடைய பர்சனல் பட்ஜெட்டை வெரிஃபை பண்ணி பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு இப்போ என்ன தசை நடக்குது, என்ன புக்தி நடக்குது அப்படின்ற ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்க முடியுங்க. அதனை பேஸ் பண்ணி வந்து இனி ஃபியூச்சரில் வந்து உங்களுக்கு வந்து எல்லா மாதமும் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படின்ற தகவல் உங்களால் தெளிவாக வந்து தெரிஞ்சுக்க முடியுங்க. மேலும் இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த கோச்சார ரீதியான பொது பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு பார்த்தமைக்கு மிக்க நன்றிங்க. நன்றி, வணக்கம். மேஷம் ராசி பரணி நட்சத்திர நண்பர்களே, thank you.